TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆடி பட்டம் தேடி விதைப்பது தமிழர் மரபு. தை மாதம் பிறப்பதற்கு முன் நெல் அறுவடையாகின்றது. தை மாதத்தின் முதல் தினத்தன்று அந்த புதிய அரிசியை மண் பானையில் வைத்து பொங்கல் செய்வர். இதற்காகவே புதிய பானை வாங்கப்பட்டு அதில் திருநீரும் குங்குமமும் இட்டு அப்பானையை தெய்வீகமாகவே கருதுவர். பெரும்பாலும் கிராமப்புறங்களில் வாசலில் வண்ண கோலமிட்டு அதன் நடுவே பொங்கல் பானையை வைத்து பானையின் கழுத்தில் மஞ்சள் கிழங்கை இலையோடு கட்டி பொங்கல் பொங்கி எழும்போது பொங்கலோ பொங்கல் என்று கூவி மகிழ்வார்கள். இப்படி திறந்த வெளியில் பொங்கல் வைப்பதால் சூரிய பகவான் அதை நிவேதனமாக ஏற்று மகிழ்கிறார். இதற்காக கூடவே கரும்பும் வைத்து கடவுளுக்கு படைப்பார்கள். விவசாய தொழிலுக்கு உறுதுணையாக இருந்த இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமான இத்திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நிகழாண்டு வரும் ஜனவரி பதினைந்தாம் தேதி காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை பொங்கல் வைக்கவும் சூரியனுக்கு படையல் பூஜை செய்திடவும் உகந்த நேரமாகும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.